வணக்கம். சென்ற பதிவுகளில் எல்லாமே திதியை பற்றி பார்த்தோம். அதே போல் இப்போதும் அதே திதியை பற்றி இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பார்ப்போம். அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு ஒவ்வொரு நாளும் நடைமுறையில் இருக்கக்கூடிய திதி, அந்த நன்னாளிலே என்ன விதமான நாம் தெய்வங்களை வழிபாடு செய்யலாம், எந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருப்பது நல்லது என்று இந்த பதிவிலே நாம் பார்ப்போம். அதாவது திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம், திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் என்பது ஒரு பழமொழி. அதே போல் திதியை அறிந்து யார் ஒருவர் செயல்படுகிறாரோ அவருக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்கும். திதியை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப ஒருத்தர் வந்து ஒரு அந்த இந்த நாளில், அதாவது பிரதமை திதி இருந்தால் அந்த நாளில் வந்து பாத்தீங்கன்னா அதிதேவதையாக இருக்கக்கூடியவர் அக்னி பகவான். அந்த அக்னி பகவானை நாம் வழிபாடு செய்யலாம். அதே போல் அந்த திதி நாள் வந்து பாத்தீங்கன்னா திருமணத்திற்கு ஏற்ற திதியாகும். வாஸ்து சம்பந்தமான பாதிப்புகள் இருந்தால் அந்த திதியில் நாம் சரி செய்து கொள்ளலாம். தெய்வ காரியங்களுக்கு உகந்ததாக இருக்கும். சுப காரியங்களுக்கு ஒரு ஏற்ற திதி பிரதமை திதி. இந்த பிரதமை திதியிலே வந்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும் வந்து கவனமாக இருப்பது நல்லது. செய்யக்கூடிய வேலைகளாகட்டும், எந்த வேலை எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் அந்த நாளில் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு அந்த நற்காரியங்களை செய்தால் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்ற ஒரு பலனை கொடுக்கும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆகையால் பிரதமை திதியில் வந்து நாம் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இந்த சிவனை நாம் வழிபட்டால் இந்த பிரதமை திதி நமக்கு அந்த நாளில் நற்பலனை கொடுக்கும். மகர ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும் கவனமாக இருப்பது நல்லது.